தலைவரை விமர்சிக்கும் போது இவ்வளவு போராட்டம் பண்ற குதிக்கிற நீங்க, நாங்க வணங்குற தெய்வங்களை வந்து கேலி கிண்டல் பண்றதுக்கு உங்களுக்குலாம் இப்பாவது உங்க மனச்சாட்சியை தொட்டு பார்த்து. திராவிடன்னு எங்க இருக்குன்னு அப்புறம் சீமான் கேட்ட மாதிரி தான் எல்லாரும் கேட்கணும். திராவிடம் எங்க இருக்கு? தமிழ்நாட்டுல எங்கேயாவது திராவிடம்னு ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ரெக்கார்ட்ல இருக்கா? திராவிடத்தை கண்டா திராவிடம்னா பேயா?
ம்.
திராவிடம்னா ஏன் அவர் பயப்படணும்? ஆளுநரை பார்த்து நீங்க பயப்படுறீங்க. ஆளுநர் அரசியல் பேசக்கூடாதுமா, நான் சத்தியமா ஒத்துக்கிறேன்.
ம்.
ஆளுநர் என்பவர் அரசியல் பேசக்கூடாது. வாசு வந்து ஒரு நிகழ்ச்சி கூப்பிட்டாரு, வாங்கண்ணே சைதாப்பேட்டைக்கு போய் இந்த விழா கொண்டாடுறதுக்கு. எனக்கு தெரியும் சைதாப்பேட்டைக்கு போக வேண்டிய
அப்படின்னா அதிமுக சொல்லக்கூடிய அந்த சார் யாரா சார் இருக்கும்?
அந்த இன்னைக்கு எல்லாம் சட்டமன்றத்தில் சொல்லிட்டோமே, பெண்களை பார்த்தால் 5 வருஷம், இது இப்ப இப்படி ஒரு தவறான போட்டோ எடுத்தா 10 வருஷம், பின்தொடர்ந்தால் 5 வருஷம், தவறான பார்வையோட பார்த்தா 5 வருஷம், இப்படிலாம் இன்னைக்கு கொண்டு வர்றீங்களே.
ஆமா.
ஒருவேளை இந்த சட்டம்லாம் ஞானசேகரனுக்கும் பொருந்துமான்னு ஒரு கேள்வி மனசுல ஓடிக்கிட்டு இருக்கு. அது பொள்ளாச்சி பாலியல் வழக்கை பத்தி நேற்று கடுமையா 2 பேரும் மாறி மாறி பேசிக்கிட்டாங்க. என்னன்னாலும் வயிறு எரியுது நமக்கு.
ம். ம்.
எல்லார் வீட்லயும் பெண் குழந்தை இருக்கு, எங்க வீட்லயும் பெண் குழந்தை இருக்கு. இந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்னன்னு நினைச்சா பயமா தான் இருக்கு. முதல்ல எல்லா மெட்ரோவுக்கும் உங்க இஷ்டத்துக்கு பேர் வச்சுக்கிறீங்களே, எல்லா தலைவர் பேரையும் வைங்க.
ம்.
எங்க பேர் வச்சாலும் கலைஞர் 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 கைவினை திட்டம், கலைஞர் டிஜிட்டல் லைப்ரரி, ஏன் அம்பேத்கர் பேரை வைங்களேன்.
ம். Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருப்பவர் பாஜகவின் மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சீமான் அவர்களுடைய கருத்து மற்றவர்களுக்கும் சமூகத்தினருக்கும் பதற்றத்தை ஏற்படுத்தும் விதமாக இருக்கிறது, உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை வந்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
இது பலவித ஒரு நமக்கெல்லாம் ஒரு சிந்தனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காட்சிகளை நம்ம தமிழ்நாட்டில் பார்த்துட்ருக்கோம்.
ம்.
அவர் வந்து கடந்த காலத்தில் பெரியார் எழுதியது பேசியதை சுட்டி காட்டி பேசுகிறார்.
ஆமா,
தமிழ்நாடா திராவிடமானு பேசுகிறார். அப்போ அது இந்த காலத்துக்கு பொருந்தாது. தலைவர் கூட சொல்லியிருந்தார், நான் அவருக்கு வேண்டிய ஆதாரங்களை தர்றேன், ஆனால் காலத்துக்கு ஏற்ற கருத்துக்களை பேசணும், பழைய பேசுனது இப்போ பொருந்தாமல் கூட போயிடலாம்.
நிச்சயமா.
அது ஒரு பக்கம் அவங்கள ஃபாலோ பண்ணுறவங்க, தமிழ்நாடு உண்மையிலே ஆன்மீக பூமி, ஆன்மீக மண் என்பது உலகத்துக்கே தெரியும், வரலாறுக்கு தெரியும்.
ம்.
3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி திருக்குறள் எழுதின திருவள்ளுவருக்கு தெரியும். ஆனால் இவங்க எல்லாரும் அந்த மண் இந்த மண்ணு சொல்லிட்டு இருக்காங்க. நமக்கு தெரியும், எந்த இடத்துல மண்ணில் தோண்டினா கூட சாமி சிலை தான் கிடைக்குது.
கண்டிப்பா.
ஈவேரா அவர்களுடைய சிலை இங்கே எங்கேயும் காணோம். கருத்தாக்கத்தின் அடிப்படையில், சித்தாந்தத்தின் அடிப்படையில் இது வந்து பெரியார் மண் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அது அவங்க இஷ்டம். இன்றைக்கி சீமான் பேசியது, அவரை நீங்கள் சீமானை கேட்டிங்கன்னா அதை நியாயப்படுத்தி அவர் பேசுவார். ஏன்னா அந்த வீடியோ ஒரு மணி நேரம் போகுது அவருடைய பேச்சு பேட்டி.
ஆமா.
மிக தெளிவாக எந்தெந்த இடத்துல என்னென்ன புக்கில் எப்படிலாம் பேசினார், எப்படி செயல்பட்டார்னு அவர் சொல்கிறார்.
ம்.
நான் ஒரு பார்வையாளர் அதை பார்க்கும்போது எனக்கு வேற ஒரு இதான் தோணுச்சு. இந்த பிரச்சனைக்கே என் மனசு போகல.
ம்.
அவங்க எப்பவுமே பெரியார் மண்ணும்பாங்க, அதுக்கு எதிர்ப்பாக பேசுகிறவங்க எதிர்ப்பாக பேசிகிட்டு இருப்பாங்க.
கண்டிப்பா.
இது வந்து ரெண்டு தரப்புக்கான விவாதம்.
ம்.
இது மக்களுக்கான பெரிய பதட்டமோ மக்களுக்கான விவாதமோ ஐயோ மக்கள் தலையில் இடி விழுந்துருச்சே அப்படிங்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
ஆனால் இப்படி இந்த கத்தக்கூடிய ஒரு கோஷ்டி கோடிக்கணக்கான தமிழ் மக்கள் வணங்குகிற தெய்வங்களை நிந்திக்கும் போது எங்க போனாங்க?
ம்.
நீ சாதாரண மனிதனை பத்தி பேசும்போது நீ இவ்வளவு குதிக்கிறீங்க, தவறுங்க, பதட்டப்படுறீங்க, தமிழ்நாடே கொந்தளிச்சு எல்லாரும் வீட்லையும் உழ வைக்காம பட்டியலில் இருக்க மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
ம்.
ஆனால் இங்க இருக்கிற கந்தசஷ்டி கவசத்தை கேலி பண்றீங்க, கிண்டல் பண்றீங்க, ராமரை கிண்டல் பண்றீங்க, தெய்வ படங்களை வந்து அவதூறுபடுத்துற மாதிரி அசிங்கப்படுத்துற மாதிரி பல செயல்பாடுகளை செஞ்ச கூட்டம் தானே இந்த கூட்டம்.
தமிழக மக்களுக்கு பகுத்தறிவு வளர்த்த ஒருவரை வந்து இப்படி பேசுவது தவறான விஷயம் அப்படின்னு தான் வந்து திகவும் திமுகவும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மக்களை இன்னைக்கு வந்து இப்படி ஒரு கல்வி வந்ததே அவர்னாலதான், ஈவேரா பெரிய ராமசாமி அவர்கள்னாலதான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இது உலகத்துக்கே கலாச்சாரத்தையும் பண்பாடையும் கற்றுக் கொடுத்தது உலகில் தோன்றிய மூத்த குடி. இங்க இருக்கிற ஒரு ஆன்மீகம், கலாச்சாரம், பழக்க வழக்கம், அன்பு, சமத்துவம் உலகத்தில் எந்த நாட்டிலையும் கிடையாது, நாகரிகம் உள்பட.
ம்.
அப்படி வளர்ந்த இந்த தமிழ்நாட்டு தமிழக மக்களுக்கு இவர் வந்த பிறகுதான் பகுத்தறிவுன்னு ஒன்று புதுசாக வந்துச்சுன்னா அப்படி அப்படி நினைக்க சொல்றீங்களா? அப்படி பேச சொல்றீங்களா?
இல்ல, அப்படிதான் சொல்றாங்க.
அவங்க சொல்லிட்டு போகட்டும்.
ம்.
அவங்க யாரை தலைவராக நினைச்சிருக்காங்களோ அந்த தலைவரை சீமான் அவர்கள் பேசும் பொழுது அவங்களுக்கு ஒரு பதட்டம் தொற்றிக்கொள்ளும்.
ம். ம்.
இது ஒரு பெரிய தமிழ்நாட்டு பிரச்சனை இல்லை.
ம்.
நான் அவங்கள பார்த்து கேட்குற கேள்வி, நீங்க சாதாரணமாக கத்துங்க, நல்லா குதிங்க, ஆட்டம் போடுங்க, கைது பண்ண சொல்லுங்க, போராட்டம் பண்ணுங்க, அது உங்க உரிமை.
ம். ம்.
ஆனா நாங்கள் தமிழகத்தில் ஏறத்தாழ 90% இந்து மக்கள் வணங்குகிற தெய்வங்களை நீங்க எல்லாம் கேலி கிண்டல் பண்ணும்போது எங்க மனசு எவ்வளவு பரிதவிச்சிருக்கும். சாதாரண ஒரு மனிதனை பேசும்போது உனக்கு இவ்வளவு பதறுது. நாங்க எங்க குடும்பம், பிள்ளை, வாழ்க்கை எல்லாமே யாரோட ஒன்றி இருக்கு? எங்க பண்பாடு கலாச்சாரம் என்ன? எங்க ஆன்மீகம் என்ன? நாங்களுடைய கடவுளை வணங்குவது எங்களுடைய பழக்க வழக்கம் கலாச்சாரம். அந்த கடவுளை நீ கேலி கிண்டல் பண்ணும்போது எங்க மனசு எவ்வளவு பதட்டம் அடைஞ்சிருக்குன்னு இந்த போராடுறவங்களெல்லாம் பார்த்து நான் கேட்க விரும்புகிறேன்.
ம்
அது எல்லாம் திமுக தலைவர் முதலமைச்சர் உட்பட திமுக காரன் உட்பட இது தீக்காக அந்த வீரமணின்னு ஒருத்தர் இருப்பார், அவர் மாதிரி ஆள் உட்பட எல்லாரும் கேட்குறேன்.
ம்
நீ உங்க தலைவரை விமர்சிக்கும் போது இவ்வளவு போராட்டம் பண்ற குதிக்கிற நீங்க, நாங்கள் வணங்குற தெய்வங்களை வந்து கேலி கிண்டல் பண்றதுக்கு உங்களுக்குலாம் இப்போது உங்க மனச்சாட்சியை தொட்டு பார்த்து.
இப்போ பாஜகவின் தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து அவர் சீமான் அவர்களுக்கு வந்து நான் ஆதரவு தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதற்கான வந்து ஆதாரங்கள் என்கிட்ட இருக்கு. அண்ணன் மேல வந்து இப்படி ஒரு கைது நடவடிக்கை ஏற்பட்டால் அதற்கான ஆதாரத்தை நான் வெளியிடுவேன்னு சொன்னாரு. இப்ப அதே தான் வந்து சீமான் அவர்களும் வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இப்போ பொது உடைமையாக்குங்கள், பெரியார் அவர்கள் பேசின விதத்தை நீங்க பெரியார்னு சொல்றீங்க இல்லையா, அவருடைய கருத்துக்களை பொது உடைமையாக்குங்கள், என்னுடைய ஆதாரத்தை தரேன்னு சொல்லியிருக்காரு. இதற்கு வந்து உங்களுடைய கருத்து, உங்களுடைய இது வந்து ஆதரவா இல்ல வந்து அத்துமீறலான செயலாக வந்து சீமான் அவர்களுடைய பேச்சு பாக்குறீங்க?
சீமான் என்ன சொல்றாரு? பொது உடைமையாக்குங்க, எல்லா கருத்துக்களையும் எடுத்து வெளியில கொட்டுறேன், சட்டப்படி கேஸ் போடுவேன், இப்படிலாம் சொன்னது தப்பு, தமிழ் மொழி ஒரு காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னா அது தப்பா இல்லையா?
ம் தவறுதான்.
அப்ப அதை வந்து இப்ப ப்ரூவ் பண்ணி அவர் பெரியார் இருக்காரா, நீங்க ஏங்க அப்படி சொன்னீங்கன்னு கேட்கறதுக்கு அது இல்ல.
இல்ல இல்ல.
அதான் அண்ணாமலையோடைய கருத்து.
சரி.
இதே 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 பார்வையை எல்லா கட்சிகளும் சனாதனத்தின் மீதும் நீங்க பார்க்கணும்.
ம்
சனாதனம் ஒரு இந்த நாட்டு மக்களுக்கு, இந்த உலகத்தில் பிறந்தவர்களுக்கு, இந்த இந்தியாவில் பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருந்ததை நீங்க இன்னைக்கு அதை கூட நீங்க கொச்சைப்படுத்துறீங்க, அதை எதுக்குறீங்க, பொது மேடைகளை விவாதிக்கிறீங்க. பொது மேடைகளை விவாதிக்க வேண்டிய விஷயமா அது?
ம்
பொது மேடைகளை anna university மாணவி பாலியல் பலாத்காரம் பத்தி என்ன நடந்திருக்கு, அரசு எடுத்த சரியா தவறான நீங்க விவாதிக்கலாம். விஸ்வகர்மான்னு சொல்லி 7.5 லட்சம் மக்களுக்கு தமிழ் மக்கள் பதிஞ்சு வச்சுட்டு எப்படா 1 லட்சம் வட்டியில்லா கடன் கிடைக்கும் போது நாங்கள் அதுக்குள்ள வரமாட்டோம், நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு திட்டத்தை தள்ளுபடி பண்ண நினைக்கிறீங்களே, அதை பத்தி விவாதிக்கலாம். இதை பத்தி விவாதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
இப்போ அண்ணா பல்கலைக்கழக அந்த விவகாரத்தை மறைக்கிறதுக்காக தான் வந்து சீமான் அவர்களுடைய பேச்சுக்களை வந்து எடுத்து முன்வைக்கிறதாக வந்து அரசியல் விமர்சகர்களுடைய கருத்தாக இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அது வேற, இது வேற.
ம் இல்ல, அந்த விவகாரத்தின் அந்த வழக்குகளை வந்து மூடி மறைக்க ஆளுங்கட்சி செய்யக்கூடிய செயல்களாக தான் வந்து கருத்துக்களை வைக்கிறாங்க.
சீமான இல்ல, ஆளுங்கட்சி கூட இதுல பெருசா ஒன்றும் போராடின மாதிரி தெரியலையே. தேசிய கீதத்துக்கு எல்லா முதலமைச்சர் உட்பட எழுந்து நின்று மரியாதை செய்கிற வீடியோலெல்லாம் வெளியில அனுப்பி எல்லாரும் அதை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் பத்தாதுன்னு நம்ம முந்திக்கிடுவோம், கவர்னர் செஞ்ச தப்பு, தமிழ் தாய் வாழ்த்தை அவமானப்படுத்திட்டாரு, அவங்களே தேசிய கீதத்தை அவமானப்படுத்திட்டாரு, அதனால நாங்க போராட்டம் பண்றோம்னு திமுக போராட்டம் பண்ணாங்க பாத்தீங்களா?
ம்
அதுதான் அண்ணா பல்கலைக்கழக அன்பு குழந்தைக்கு எதிரான அவங்களுடைய அந்த விழிப்புணர்வு, அந்த தாக்கம் தமிழ் மண்ணில் ரொம்ப நாளைக்கு இருக்கக்கூடாதுன்னு ஒரு திட்டமிட்ட போராட்டம்.
இப்போ ஆளுநர் வந்து திராவிடம் அப்படிங்கிற பேச்சை கேட்டாவே தூக்கத்திலே அவர் பயந்துக்குவாரு, அப்படி ஒரு ஆட்சியே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு வந்து கனிமொழி எம்பி வந்து பேசியிருக்காங்க.
சீமான் பேச்சுக்கும் அதுக்கும் சம்பந்தம். அவரை பார்த்து தீவிரவாதிகளே பயந்த ஆளுநர்மா.
பார்டர்ல தீவிரவாதிகள் பார்த்து பயந்த ஆளுநர் தான் நம்ம ஆளுநர். அவர் எவ்வளவு பெரிய ஆளு, அவர் பெரிய இந்த மாதிரி தீரம் படைத்தவர், வீரம் படைத்தவர் நான் சொல்ல வரல. கனிமொழி பாவம் ஏன் இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க? ஆளுநர் திராவிடம்னா பயந்துக்கிறவாருன்னு இப்படிலாம் கற்பனை. திராவிடன்னு எங்க இருக்குன்னு அப்புறம் சீமான் கேட்ட மாதிரி தான் எல்லாரும் கேட்கணும். திராவிடம் எங்க இருக்கு? தமிழ்நாட்டுல எங்கேயாவது திராவிடம்னு ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ரெக்கார்ட்ல இருக்கா சொல்லுங்க பாப்பா. ஒரு ஏரியா கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா, தமிழ்நாடு எல்லாம் சேர்ந்து திராவிடம். அங்க எங்கேயாவது போய் திராவிட நாடு உனக்கு எனக்கு சம்பந்தம் இருக்கு நான் உள்ள வரேன்னா நம்மளை அடிச்சு விரட்டுவான். ஓடுறா ஓடுறா ஓடுறா, இது கன்னட பூமி, இது மலையாள பூமி, இது தெலுங்கு பூமின்னு.
நிச்சயமா.
அப்புறம் இங்க வந்து நீங்க திராவிடம் பூச்சாண்டி முடிச்சுட்டு இருக்கீங்க தான் சீமான் சொன்னா உங்களுக்கு குற்றம் ஆகுது. நானும் தான் சொல்றேன், திராவிடம் எங்க இருக்கு? எங்களுக்கு தமிழ்நாடுன்னு சொல்லு, தமிழன்னு சொல்லு, சந்தோஷப்படுவோம். இங்க இருக்கிற எல்லாருமே தமிழர்கள் தானே. இங்க பல மத மக்கள் வாழலாம், ஆனா இந்தியா தானே. எல்லா வெளிநாட்டுக்காரனும் இங்க வந்து தங்கிட்டா, இங்க வந்து குடியுரிமை பெற்றா அவருக்கு இந்தியர்கள் தானே. இன்னைக்கு நம்ம தமிழ்நாடுங்கிற பெருமையை நம்ம வச்சுக்கிட்டு இவங்க திருப்பி திராவிடத்தை கண்டா திராவிடம்னா பேயா?
ம்.
திராவிடம்னா ஏன் அவர் பயப்படணும்? ஆளுநரை பார்த்து நீங்க பயப்படுறீங்க. ஆளுநர் அரசியல் பேசக்கூடாதுமா, நான் சத்தியமா ஒத்துக்கிறேன்.
ம்.
ஆளுநர் என்பவர் அரசியல் பேசக்கூடாது. ஆனால் மக்களுக்கான பிரச்சனையை பேசலாம்ல.
நிச்சயமா.
அவர் வந்து இல்ல திமுக கூட்டணியில கம்யூனிஸ்ட் இருக்கிறது தப்பு, நீங்க கம்யூனிஸ்ட், நீங்க தேமுதிகவும் தனியா போயிருங்க, நீங்க வந்து தனியா பிரிஞ்சு நீங்க பாஜக கூட சேர்ந்துருங்க, இந்த கூட்டணி வெற்றி வாய்ப்பு இவ்வளவு கம்மியா இருக்கு, இது கூட இருக்கு, மக்கள்லாம் இந்த கட்சிக்கு ஓட்டு போடணும், அப்படி பேசினா அது அரசியல்.
நிச்சயமா.
நாட்டுல நல்லது செய்ய ஒரு தேசிய கல்விக் கொள்கை, உருப்படியான கல்விக் கொள்கை அதை ஒழுங்கா கொண்டு வந்தீங்கன்னா நம்ம வருஷத்துக்கு இத்தனை ஆயிரம் கோடி எக்ஸ்ட்ரா கிடைக்கும், இப்ப கிடைக்கிறத விட கூடுதலா கிடைக்கும். உனக்கு இங்க சம்பளம் கொடுக்க வழி இல்லைங்கிற, பிள்ளைங்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்க வழி இல்லைங்கிற, கூரையெல்லாம் ஒழுதுகிட்டு இருக்கு, சரியா பள்ளிக்கூடம் கட்டடம் கட்டுறதுக்கு வழி இல்லைங்கிற, வகுப்பறையில சொல்லிக் கொடுக்காம மரத்தடியில 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த காட்சி இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பத்திரிகை நீங்களும் பார்த்திருப்பீங்க, அங்க உட்காந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம். ஆமா.
10,000 ஆசிரியர்கள் இடங்கள் காலியா இருக்கு. 5 ஆசிரியர் வேலை பார்க்குற இடத்துல ஒரு ஆசிரியர் வச்சு 5 வகுப்பையும் ஒன்னா வச்சு சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க. தேசிய கல்வியை கொண்டு வந்தோம்னா இதெல்லாம் நடக்கும். அதுல நீ என்ன சொல்ற? இந்தி படிக்க மாட்டோம், இந்தி திணிப்பு. இந்திங்கிற வார்த்தையே தேசிய கல்விக் கொள்கையுடைய மொத்த ஃபைல்ல கிடையாது, ஒரு வார்த்தை கிடையாது. அப்ப எவ்வளவு மக்களை ஏமாத்துற?
ம்.
இதை சொன்னா அவர் ஒண்ணு அரசியல். துணைவேந்தர்களை இப்படித்தான் நியமிக்கணும், தேடுதல் குழு இப்படிதான் இருக்குன்னு கவர்னர் சொன்னா அது அரசியலுங்கிறீங்க. பட் இப்ப நீங்க யூஜிசி சொல்லியிருக்க, அதுதானே கவர்னர் சொன்னாரு.
ஆமா.
எல்லாத்துலயும் சுயநலம் சுயநலம் சுயநல பார்வையோட பார்த்தா கனிமொழி மாதிரி பயம். நீங்க நீங்க எல்லாம் பயமா பயம், உங்களுக்கு பயமா வராது, எங்களுக்கு தெரியும்.
இப்போ அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல வந்து உதயநிதி ஸ்டாலின், அதாவது வந்து சிண்டிகேட் உறுப்பினராக இருந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கருத்தும், மா. சுப்பிரமணியன் அவர்களுடைய கருத்துக்களும் வந்து எதுவே இப்ப வரைக்குமே வந்து அவர்களுடைய கருத்துக்கள் எந்த இடத்துலயுமே அவங்க பதிவு செய்யவே இல்லை. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
என்னன்னு தெரியல. இந்த பயம்தான் கனிமொழி சொன்ன பயமா இருக்குமோன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, அவங்க ஆட்சியை கண்டு அவங்களே பயந்துக்கிறாங்களா?
அவங்களுக்கு திராவிட பயம் கவர்னருக்கு இருக்கா, இல்ல அண்ணா பல்கலைக்கழக பயம் உதயநிதி அவர்களுக்கும் மாசு அவர்களுக்கு இருக்கான்னு தெரியல. இதை கனிமொழியை தான் கேட்கணும்.
இல்ல, அந்த பதில் வந்து இவங்க எல்லா பிரச்சனைகளுக்கும் வந்து
பதில் சொல்லவே ஏமா இன்னைக்கு பத்திரிகையில செய்து வந்திருக்கேன்.
எல்லா
மாசம் ஞானசேகரனும் ஒன்னா பேசுறாங்க, வச்சாங்க, பழகுனாங்க, ஒன்னாலதான் அவன் டெவலப் பண்ணா, அவனை கைது பண்ண போலீஸ் போன அன்னைக்கு நீங்க அவ்வளவு ரெக்கமெண்டேஷன் எல்லாம் போயிருக்கு வச்சிருக்கு.
ம்
இன்னைக்கு பத்திரிகை செய்தி பார்த்தேன்.
ம்
திமுக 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 பல ரெக்கமெண்டேஷன் வந்திருக்கு, அவர் எப்படியாவது வெளியில கொண்டு வர முயற்சி பண்ணாங்க, எதுவுமே முடியாத பட்சத்துல தான் கைது பண்ணாங்க அப்படின்லாம் இன்னைக்கு செய்தி வந்திருக்கு பத்திரிகை ஊடகங்கள்ல.
ம்
அப்ப அதுல சில செய்தியெல்லாம் சொல்றாங்களோ, உண்மையா நமக்கு தெரியாது.
அப்படின்னா
மாசு வந்து ஒரு நிகழ்ச்சி கூப்பிட்டாரு, வாங்கண்ணே சைதாப்பேட்டைக்கு போய் இந்த விழா கொண்டாடுறதுக்கு. எனக்கு தெரியும் சைதாப்பேட்டைக்கு போக வேண்டிய
அதிமுக சொல்லக்கூடிய அந்த சார் யாரா சார் இருக்கும்?
அந்த அந்த சார் ஏதோ தமிழ்நாட்டில் தானே இருக்காங்க. அந்த சார் அமெரிக்கால இல்லை, லண்டன்ல இல்லை, லண்டன்ல இல்லை, அமெரிக்கால இல்லை, அந்த சாரே இல்லை அப்படின்னு போலீஸ் துறை பதில் சொல்ல முயற்சி பண்ணாங்க.
அவ்வளவு கஷ்டமா கண்டுபிடிக்கிறது? ஆமா.
ஆனா அந்த குழந்தை மறுபடியும் சொல்லியிருக்கு, அந்த சார் இருக்கா, அந்த சாரை பத்தி அவன் பேசினான்னு திருப்பி சொன்ன பிறகுதான் இது உறுதியாச்சு.
ம் ம்
அந்த யார் அந்த சாருங்கிற கேள்வியை டைலூட் பண்றதுக்கு தான் இவங்க எல்லாரும் வந்து இந்த சார் தான் அந்த சாருன்னு ஒரு பேனரை பிடிச்சிட்டு.
இல்ல, அவ்வளவு கடினமான விஷயமா அந்த சார் யார் அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறது?
இல்லைங்கம்மா, இவன் பெரிய கொலை குற்றவாளின்னு வச்சுங்க.
ம்
கொலை செய்ய சொன்னவன் யார்? இந்த கொலை செய்ய சொன்னவன் எத்தனை பேரை கொலை செய்ய சொன்னான், எத்தனை கொலை நடந்துச்சு, அந்த கொலையில அவங்களுக்கு எவ்வளவு பங்கு இருக்கு அப்படின்னு ஒரு சின்ன ஸ்டோரி இருக்குல்ல பின்னாடி, அதுதானே டேஞ்சர்.
ம் ம்
நீங்க குற்றவாளிக்கு தண்டனை கொடுக்கணும், ஆனா குற்றவாளியை உருவாக்கக்கூடியவன் தான் அந்த சார்னா அந்த சாருக்கு எவ்வளவு பெரிய தண்டனை கொடுக்கணும். இன்னைக்கு எல்லாம் சட்டமன்றத்தை சொல்லிட்டோமே, பெண்களை பார்த்தால் 5 வருஷம், இது இப்ப இப்படி ஒரு தவறான போட்டோ எடுத்தா 10 வருஷம், பின்தொடர்ந்தால் 5 வருஷம், தவறான பார்வையோட பார்த்தா 5 வருஷம், இப்படிலாம் இன்னைக்கு கொண்டு வர்றீங்களே.
நிச்சயமா. ஆமா.
ஒருவேளை இந்த சட்டம்லாம் ஞானசேகரனுக்கும் பொருந்துமான்னு ஒரு கேள்வி மனசுல ஓடிக்கிட்டு இருக்கு. அது பின்னாடி தான் நம்ம பார்க்கணும். அது வேற.
மரண 18 வயதுக்கு உட்பட்ட பெண்களுக்குள்ள வந்து பாலியல் வன்முறைகள் செய்தால் மரண தண்டனை விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பேரவையில.
அது இவங்க என்னம்மா சொல்றது, போக்சோ சட்டத்துல மோடி அவர்கள் 4-5 வருஷத்துக்கு முன்னாடியே இதே விஷயத்தை கொண்டு வந்து சட்டமே நிறைவேற்றியாச்சு.
ம் ம்
போக்சோ சட்டம் அதான் சொல்லுது, பெண் குழந்தைகளுக்கு இப்படி
ம் ஆனா அந்த மாதிரியான நடவடிக்கைகள் இதுவரைக்கும் நடந்ததாக வந்து எதுவுமே தெரியலையே.
இல்லைம்மா நடக்கணுமா.
ம்
ஒரு பக்கம் இந்த நாகரிக உலகத்தை நம்ம பார்க்க வியக்கிறதா, ஒரு பக்கம் பெண்களுக்கான சம உரிமை சுய உரிமைன்னு வரும்போது அது தவறான வழிகாட்டுதலுக்கும் அவங்க தவறுறதுக்கும் தவறு செய்யறதுக்கு ஒரு வழிகளை ஏற்படுத்துதா அப்படிங்கிறது ஒரு தனி ஆராய்ச்சிக்கான கேள்வி.
ம் ம்
மறுபக்கம் தங்கள் சுதந்திரமா தங்களை நடமாடக்கூட இந்த உலகம் விடாது, இந்த ஆண்கள் விடமாட்டாங்க, மிருகங்களா இருக்காங்கன்னு சொல்றவங்களுக்கு தண்டனை கண்டிப்பா வேணும்.
ம் ம்
நீங்க 10 பேருக்கு அந்த தண்டனை கொடுங்க.
இப்போ
சரி, இவ்வளவு பேசுறாருல முதலமைச்சர் பேசுறாரு, திமுக அனுதாபின்ட்டாரு ரொம்ப பெரிய மனசோட. முன்னாடி கட்சிக்காரன் இல்லைன்னாங்க, RS Bharathi, அப்புறம் கோவி செழியன், அப்புறம் இன்னொரு ரகுபதி, எதுக்கு எடுத்தாலும் ஆஜர் போடுறவங்க இவங்க தான், உள்ளேன் ஐயா அப்படிங்கிற மாதிரி எந்த பிரச்சனையாலும் ரகுபதி ஒரு கருத்து சொல்லுவார், RS Bharathi சொல்லுவார், கோவி செழியன் சொல்லுவார், துரைமுருகன் சொல்லுவார், இதுலையும் சொன்னாங்க.
கட்சியே இல்லைன்னு சொன்னாங்க. ஆமா.
ஆனால் எல்லாத்தையும் உடைச்சி எறிஞ்சு முதலமைச்சர் பெருந்தன்மையோட ஆமா அவர் வந்து என்ன அனுதாபி அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கே அனுதாபினா என்ன, கட்சிக்காரனா என்னன்னு வித்தியாசம்னா எல்லாம் ஒண்ணு தானே.
எல்லாம் ஒண்ணுதான், ஒண்ணுதான்.
திமுக அனுதாபி யார் இருப்பா? திமுக கட்சிக்காரன் தானே திமுக அனுதாபியா இருப்பாங்க.
ஆமா.
சரி, அடுத்த கேள்விக்கு வர்றேன். இவ்வளவு பேசுறாருல, பொள்ளாச்சி பாலியல் வழக்கை பத்தி நேற்று கடுமையா 2 பேரும் மாறி மாறி பேசிக்கிட்டாங்க. என்னன்னாலும் வயிறு எரியுது நமக்கு. எல்லார் வீட்லயும் பெண் குழந்தை இருக்கு, எங்க வீட்லயும் பெண் குழந்தை இருக்கு. இந்த பிள்ளையோட எதிர்காலம் என்னன்னு நினைச்சா பயமா தான் இருக்கு. அதே நேரத்துல பொள்ளாச்சி வழக்குல சிபிஐ விசாரணைக்கு ஒத்துக்கிட்டு போனாங்கல்ல, ஏன் நீங்க ஒத்துட்டு போங்க, சிபிஐ விசாரணை கேளுங்க, யார் அந்த சாருங்கிறது அந்த சிபிஐ வந்து கண்டுபிடிக்கட்டும்.
ஆமா. எதிர்க்கட்சி தலைவர் இதை பத்தி பேசினால், அதாவது யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வியை வைத்தால் பொள்ளாச்சி விவகாரத்தை பற்றி பேசுவேன் அப்படின்னு வந்து நேற்று வந்து சட்டப்பேரவையில வந்து முதலமைச்சர் சொல்லியிருந்தாரு.
அதானுங்க
அதற்கான ஆதாரத்தை நான் இன்னைக்கு வெளியிட்டா நான் கொடுக்குற தண்டனையை நீங்க ஏத்துக்கிறீங்களா அப்படின்னு வந்து ஒரு சவாலையும் வச்சிருந்தாரு.
என்ன வெளியிட்டாரு, அதுல என்ன வெளியிட்டு அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா. அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, 10 நாள் கழிச்சு எஃப்ஐஆர் போட்டதை அவர் சொல்றாரு.
12 நாள் கழிச்சுதான் எஃப்ஐஆர் போடப்படுது.
நீங்க திமுக அனுதாபின்னு சொல்றதுக்கே 15 நாளா இருக்க.
முதலமைச்சர்
திமுக அனுதாபின்னு சொல்றதுக்கு 15 நாளா இருக்கு.
ஆமா சார். ஆனா
அப்புறம் எஃப்ஐஆர் போடுறதுக்கு 10 நாள் மட்டும் பெரிய கேள்வியா கேக்குறீங்க.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி அந்த சட்டப்பேரவையில சபாநாயகருடைய தீர்ப்பு தான் வந்து எடுத்துக்கொள்ளப்படும். அப்போ வந்து சபாநாயகர் முதலமைச்சர் சொல்லக்கூடிய கருத்து தான் வந்து சரியா இருக்குன்னு அவர் சொல்லியிருக்காரு.
இதெல்லாம் சிவில் விஷயம், இது சபாநாயகர் எடுத்து முடிவு பண்ண வேண்டிய விஷயம் இல்லைம்மா.
ம்
இது கோர்ட்டு விசாரணை, 3 மகளிர் சார்ந்த பெரிய அதிகாரிகள் சிறப்பு புலனாய்வுக்குள்ளெல்லாம் போடுறாங்க, அவங்க பார்ப்பாங்க. சபாநாயகர் போய் என்ன பண்ண போறாரு? அங்கே ஆமென்க இல்லை என்கன்னு அவர் சொல்லிகிட்டே இருக்கார் வரிசையாக, எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கோம். திடீர்னு பல பேர் வெளிநடப்பு செய்கிறாங்க, திருப்பி உள்ளே போய் பேசுகிறாங்க. முதலமைச்சர் அனுதாபின்னு ஒத்துக்கிட்டு சட்டமன்றத்தில் பதிவாயிருக்கு.
ம்
அந்த அனுதாபி மேலே அனுதாபின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு ஏன் ஏறத்தாழ 25 நாள் ஆயிருக்கு?
ம்
எஃப்ஐஆர் 10 கரெக்டு, முதலமைச்சர் கேட்ட கேள்வி கரெக்டு. ஏன் 10 நாள் எஃப்ஐஆர் போடல? தப்பு தான்.
ம்
இன்னைக்கு அது சிபிஐ போயிடுச்சு, சிபிஐ வழக்கு நடந்துட்டு இருக்கு. ஏறத்தாழ 9 பேர் அரெஸ்ட் பண்ணி விசாரணை நடந்துட்டு இருக்கு.
ம்.
நீங்க இந்த கேஸை சிபிஐ கொண்டு போங்க. இதை கேட்டா ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அது சீக்கிரம் பார்ப்போம், நான் ஒத்துக்கிறேன் முதலமைச்சர் சொன்னது சரின்னு.
அப்புறம் இன்னொரு கேள்வி, மக்களுடைய கேள்வியாக வந்து இதை பார்க்கப்படுது. என்ன அப்படின்னா, சட்டப்பேரவையில் நடக்கக்கூடிய விவகாரங்கள், விவாதங்கள் அனைத்துமே வந்து திமுக பேசக்கூடிய விவாதங்கள் மட்டுமே வெளிவருது. ஏன் எதிர்க்கட்சிகள் மற்ற உறுப்பினர்கள் பேசக்கூடிய கருத்துக்கள் வந்து ஏன் வெளியே வரல? இதை வந்து எடப்பாடி அவர்கள் வந்து கேட்டிருந்தார் இந்த கேள்வியை. ஆனா அதுக்கு மக்களும் வந்து ஏன் வந்து வெளியே வர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்களை வச்சிருந்தாரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெளிவாக கேட்டாங்க ஒரு நாலு தினங்களுக்கு முன்பாக, இது பெரிய ஜனநாயக படுகொலை.
ம். ம்.
அவசர நிலை பிரகடனத்தின் போது தான் யார் என்ன பேசணும், என்ன எழுதணும், பேப்பரில் என்ன பிரிண்ட் ஆகணும் அப்படிங்கிற ஒரு தடை இருந்தது.
ம்.
அந்த மாதிரி இப்போ இருக்கா? உங்களுக்கு விருப்பப்பட்ட செய்தி தான் வெளியே வரணுமாங்கிற எங்கள் தலைவர் கேட்டார். அது கடுமையாக கண்டிக்கத்தக்கது.
ம். தமிழக பாஜகவின் தலைவர் அண்ணாமலை அவர்கள் 20ஆம் தேதி திமுகவை எதிர்த்து ஒரு போராட்டம் நடக்கும்னு சொல்லியிருக்காரு. இப்போ இதை பத்தி உங்களுடைய கருத்து, இது எந்த மாதிரியான போராட்டமாக இருக்கும்?
இல்லைம்மா, ஒரு பக்கம் ரயில்வே திட்டங்களுக்கு போதுமான நிதி ஒதுக்கப்படவில்லை அப்படின்னு சட்டமன்றத்தில் வாய்க்கிலேயே பேசுகிறாங்க.
ம்.
உண்மையிலே சபாநாயகர் அதையும் வருத்தத்தோடு தான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கார்.
ம்.
உடனே கை தட்டுறாங்க. சில அமைச்சர்கள் கருத்து சொல்கிறாங்க. வெளியில் வந்து பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுக்குறாங்க, ரயில்வே திட்டங்களுக்கு மத்திய அரசு போதுமான நிதி ஒதுக்கப்படவில்லைன்னு சொல்லி.
ம்.
காங்கிரஸ் திமுக கூட்டணியில் 10 ஆண்டுகளில் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி 4800 கோடி. வெளியில் வந்து பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுக்குறாங்க, ரயில்வே திட்டங்களுக்கு மத்திய அரசு போதுமான நிதி ஒதுக்கப்படவில்லைன்னு சொல்லி.
ம்.
காங்கிரஸ் திமுக கூட்டணியில் 10 ஆண்டுகளில் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி 4800 கோடி. இந்த கடந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சியில் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி 37,000 கோடி. இது வந்து அடிப்படை திட்டங்களுக்கு, புதிய திட்டங்களுக்கு வராது. இப்போ உதாரணத்துக்கு Egmore railway station, Virudhunagar railway station, Madurai railway station, Trichy railway station, இந்த மாதிரி தமிழ்நாட்டின் பல்வேறு ரயில் நிலையங்களை மேம்படுத்துவதற்கு நீங்கள் எக்மோர் ரயில் நிலையத்தெல்லாம் ஒரு 3 வருஷம் கழிச்சு போய் பார்த்தீங்கன்னா விமான நிலையம் மாதிரி இருக்கும்.
ம்.
ஒரு பக்கம் போகணும், ஒரு பக்கம் வெளியே வரணும். எப்படி விமான நிலையத்தில் டிபார்ச்சர் ஒன்று, அரைவல் ஒன்றும், அந்த மாதிரி எக்மோர் ரயில் நிலையம் மாறப்போகுது.
ஆமா. ம்.
யார் வேணாலும் எங்கே வேணாலும் போயிட முடியாது. எல்லாம் நவீனப்படுத்துகிற திட்டங்களுக்கு மெயின் என்ட்ரன்ஸ் எந்த பக்கம் வருதுன்னா பூந்தமல்லி ரோட்ல வருது. எல்லாம் தலைகள் உல்டா மாத்துறாங்க.
ம்.
இந்த மாதிரி சிறப்பு திட்டங்களுக்கானது வேற. இப்ப மெட்ரோ திட்டம், மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு மத்திய அரசு எல்லா கடன் உதவியையும் நாங்களே ஏத்துக்கிறோம்னு சொல்லி இப்ப செகண்ட் மெட்ரோ திட்டத்துக்கு ஏத்துக்கிட்டு திட்டமிடுறாங்க பாருங்க, அது வேற.
ம்.
வழக்கமாகவே நம்ம அதிகம் தமிழ்நாட்டுக்கு பண்ணியிருக்கோம். ஏறத்தாழ 96% டீசல் இன்ஜின் ஓடுற நிலையை மாத்தி தமிழ்நாட்டில் முழுசா மின்மயத்துல ரயில் போயிட்டு இருக்கு.
ம்.
இரட்டை வழி ரயில் பாதை ஏறத்தாழ கன்னியாகுமரி வரைக்கும் கொண்டு போயிட்டு இருக்கோம். இன்னொரு 5% 7% இருக்கு. அதுவும் நம்ம ஆட்சி வந்த பிறகு முழுமையான முழுமையான வேகத்தில் நடக்குது. அதனாலதான் தேஜஸ் போகுது, வந்தே பாரத் போகுது. இரட்டை ரயில் பாதை இல்லைன்னா இதெல்லாம் போக முடியாது.
ம்.
இவ்வளவு மாற்றங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் மதுரைக்கும் தூத்துக்குடிக்கும் ஒரு ரயில். மதுரை தூத்துக்குடி ரயில்லாம் அங்கே வழியில் வந்து அருப்புக்கோட்டை இருக்குது, பந்தல்குடி இருக்குது, கல்லுப்பட்டி இருக்குது, இந்த மாதிரி பல ஊர்கள் இருக்குது.
ம்.
அங்கிட்டு தள்ளி போனால் கீழே ஈரால், அப்புறம் தூத்துக்குடி போயிடும்.
இப்ப நீங்க சொல்லக்கூடிய செய்திகள்.
இல்லை சொல்லி முடிச்சிடுறேன்.
ம்.
எட்டயபுரத்தை லேசாக டச் பண்ண வாய்ப்பு இருக்குது.
ம்.
4-5 ஊர் தான் இருக்குது. பெரிய மக்கள் இங்கே வந்து ஏற போகிறதில்ல இறங்க போகிறதில்லைங்கிறது வேற.
ம்.
தூத்துக்குடி எதிர்காலத்தில் மிகப்பெரிய துறைமுகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக தூத்துக்குடி துறைமுகம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது.
ம்.
நீங்கள் நேற்றைக்கு முன்தினம் பார்த்தீங்கன்னா இந்த விண்மில் இறக்கை ஏற்றுமதி பண்ணி விண்மில் ஏற்றிட்டு போகிறதுக்கு தூத்துக்குடியிலேருந்து உலகத்திலே முக்கியமாக அதிகம் ஏற்றுற இடமா தூத்துக்குடி இன்னைக்கு மாறி இருக்குது. அந்த செய்தியெலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு 3 தினங்களுக்கு முன்பாக.
ம்.
அப்போ தூத்துக்குடி ஒரு இண்டஸ்ட்ரியல் கேரிடர், தூத்துக்குடி மதுரை தூத்துக்குடி ஒரு இண்டஸ்ட்ரியல் கேரிடர் ரோடு ஏற்கனவே போட்டுட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் மதுரையிலிருந்து அப்படியே அருப்புக்கோட்டை பந்தல்குடி வழியாக போட்ட ரயில் பாதைக்கு இடம் கேட்குறாங்க. எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுங்கிறாங்க. பல வருஷம் ஆச்சு, ஏறத்தாழ 13-14 வருஷமாக இது பேச்சும் பொருளாகவே இருந்து ரூட்லாம் எப்படிலாம் வருதுன்னு போட்டாச்சு.
ம்.
இப்போ நேரடியாக மதுரை தூத்துக்குடி போனால் நிறைய குட்ஸ் ட்ரெயின் போகும். தூத்துக்குடியிலிருந்து நிறைய பொருட்கள் ஏற்றுமதி ஆகுது, இறக்குமதி ஆகுது. அதுக்கு ரயிலையும் பயன்படுத்த முடியும். கப்பலில் சுற்றி மும்பைக்கு போகிறதுக்கு ட்ரெயினில் கூட மும்பைக்கு சரக்கு அனுப்பிடலாம். அவங்க இன்னைக்கு ஆந்திரா விசாகப்பட்டினத்துக்கு கப்பல்ல அந்த கடற்கரைக்கு அனுப்புறதை ட்ரெயின்ல அனுப்ப எல்லா வசதியும் தூத்துக்குடி நேரடி ட்ரெயின் கனெக்ஷன் தான் மதுரை மெயின் ஜங்ஷன் ஈஸியாக போகும்னு பார்த்தோம். இப்போ இருக்க ட்ரெயின் மதுரை மணியாச்சி போய் மணியாச்சில தூத்துக்குடி வந்து அங்கே எல்லா வரக்கூடிய எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்லாம் நிப்பாட்டி ரொம்ப கஷ்டம். இது மிகப்பெரிய திட்டம்ல மத்திய அரசு நினைச்சா உடனே செய்யலான்னு அனுமதி கேட்டால் அந்த அனுமதிக்கான வாய்ப்பு இல்லை, நிலத்தை கையகப்படுத்தி கொடுக்கல. அப்போ அந்த பகுதி மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் செய்கிற துரோகமா இல்லையா? அதான் தலைவர் அண்ணாமலை சொல்லிருக்காரு, 20ஆம் தேதி ஆர்ப்பாட்டம்னு அருப்புக்கோட்டையில பாஜகவின் சார்பாக மக்களுக்கான போராட்டம். பதில் சொல்லுங்க, சட்டமன்றத்தில் சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
ஏன் தூத்துக்குடி மதுரை ரயில் வேணாம்னு நீங்க கை விரிச்சீங்க? யாரை கேட்டு கை விரிச்சீங்க? தமிழக மக்கள்கிட்ட கருத்து கேட்டீங்களா? தூத்துக்குடியிலையும் மதுரையிலையும் அருப்புக்கோட்டையிலையும் பொதுமக்கள்கிட்ட கருத்து கேட்டீங்களா? அங்க இருக்கிற மதுரை சேம்பர், தூத்துக்குடி சேம்பர் ஏற்றுமதியாளர் இறக்குமதியாளர்கிட்ட உட்காந்து கருத்து கேட்டு நீங்க முடிவு எடுத்தீங்களா வேணுமா வேண்டாமான்னு? இது கொடுமை. அதுதான் எங்க தலைவர் அண்ணாமலை ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காரு.
சார், நீங்க சொல்றது வந்து சரியான திட்டங்கள் தான்.
இப்போ தமிழகத்திற்கு வந்து ரயில் சேவை அப்படிங்கிறது நல்ல திட்டம் தான். ஆனா வந்து இதே வந்து பார்லிமெண்ட்ல எம்பி அவர்கள் வந்து ஒரு கேள்வி வச்சிருந்தார் இல்லையா? ஏன் நீங்க ரயில் சேவை வந்து நீங்க கொடுக்கறது நல்ல விஷயம் தான், ஏன் எங்க தமிழகத்தின் பெயரை வந்து ஏன் வைக்கலாம் இல்லையா? பாண்டியன் எக்ஸ்பிரஸ், சேரன் எக்ஸ்பிரஸ் இந்த மாதிரி எல்லாம் வந்து இருக்கு இல்லையா? அந்த மாதிரியான பெயர்களை வைக்காம என்ன நீங்க வந்து வித்தியாசமான பெயர்களை வந்து ஏன் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருந்தாரு.
இல்லைம்மா, தமிழ்நாட்டுக்குள்ள ஓடுற பேருக்கு பாண்டியன் எக்ஸ்பிரஸ் நீங்களே சொல்றீங்க.
ம்
சேரன் யாரு? நம்ம தாத்தா.
ம்
பொதிகை எக்ஸ்பிரஸ் நமக்கு ஒரு அடையாளமான ஊர். எல்லாமே வைகை எக்ஸ்பிரஸ், காவேரி எக்ஸ்பிரஸ், மலைக்கோட்டை எக்ஸ்பிரஸ், இதெல்லாம் தமிழ்ல தானே இருக்கு.
ஆமா, அதுதான் இந்த மாதிரி. ம்
இங்கிருந்து விஜயவாடா, ஆந்திரா, விசாகப்பட்டினம், அப்படியே கல்கத்தா வரைக்கும் போகிற ட்ரெயின்களுக்கு வேற புது பேர் இருக்கலாம். நம்ம ஒரு குறிப்பிட்ட ஒரு 6-7% பகுதியில் இருக்கோம்.
ம்
மீதி 93% இருக்கவங்களையும் பார்க்கணும்ல.
ம்
எல்லாத்துக்கும் மாறி மாறி தானே வச்சிருக்காங்க. நம்ம ஊர்ல ஓடுற ட்ரெயினுக்கு ஏதாவது இப்ப மதுரைக்கும் சென்னைக்கு ஓடுற ட்ரெயினுக்கு வந்து கல்கத்தா எக்ஸ்பிரஸ்ன்னு வச்சா தப்பு, ஹிந்தியில பேர் வச்சா தப்பு. நம்ம ஊர்ல ட்ரெயின் ஓடுறதுக்கெல்லாம்
இல்ல, இப்போ அவர் வந்து சேவை அப்படிங்கிறது வந்து இந்தியாவுக்கான ஒரு பிரதமர், நம்ம ஊர்களுக்கு இருக்கக்கூடிய இதுல வந்து தமிழ்லயே பெயர் வைக்கலாமே அப்படின்னு தானே அவர் கேள்வி எழுப்பியிருந்தாரு.
இப்பதான் பேர் வச்சிருக்கேன்.
ம்
தமிழை பத்தி பேச உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? இன்னைக்கு பாரத பிரதமர் அவர்கள் பல்வேறு பல்கலைக்கழகங்கள்ல, நார்த்ல இருக்க பல்கலைக்கழகங்கள்லாம் தமிழ் பாடத்தை வச்சிருக்காங்களே.
ம்
சிங்கப்பூர்ல போய் திருக்குறளுக்கு ஆராய்ச்சி மையத்தை திறந்து வச்சுட்டு வர்றாரு. சும்மா கதை விட்டு கற்பனை. நான் சொன்ன அத்தனை ட்ரெயின் தமிழ்ல தானே பேர் இருக்கு.
சரி, இது இப்போ நான் சொன்னதை வந்து இப்ப பார்லிமெண்ட்லயே இந்த கேள்வியை வச்சிருந்தாங்களே, அதை தான் நான் சொல்றேன்.
இன்டர்ஸ்டேட் ஏம்மா கேட்குறாங்கம்மா, அவங்க தப்புமா. வேற கேள்வி கேட்க வழியில ஏதாவது ஒன்று கேட்கணுங்கிறதுக்காக அங்கே போய் என்ன ராகுல் காந்தியோட ஊரை சுற்றி அவங்களுக்கு நேரம் போகுது.
ம் ம்
எப்பாவது ஒரு பழைய டைரியை கையில் வச்சுக்கிட்டு அரசியலமைப்பு சட்டத்தை ஏமாத்துற போராட்டத்தை, அரசியலமைப்பு சட்டத்தை கடைபிடிக்கிற இடங்கள்லேயே போராட்டம் பண்ணிட்டு அது பெரிய கலவரமே உருவாக்கி ஒரு எம்பிக்கெல்லாம் அடிபட்டு உயிருக்கே ஆபத்தா போச்சு. அப்படிப்பட்ட போராட்டம் பண்றவங்க ஏதாவது சபையில கேள்வி கேட்கணும்ல, அதுக்கு இந்த மாதிரி கேள்வி கேட்கறாங்க.
ம்
நான் தான் சொன்னேனே, பொதிகை, மலைக்கோட்டை, வைகை, காவேரி எல்லா எக்ஸ்பிரஸும் இங்கே தானே ஓடிட்டு இருக்கு. சேரன், பாண்டியன், சோழன் போதுமா?
வழி இல்லாம கேள்வி.
இன்னும் ஏதாவது வேணும்னா அவங்க எழுதி கொடுக்க சொல்லுங்க, வைக்க சொல்லுவோம். முதல்ல எல்லா மெட்ரோவுக்கும் உங்க இஷ்டத்துக்கு பேர் வச்சுக்கிறீங்களே, எல்லா தலைவர் பேரையும் வைங்க.
ம்
எங்க பேர் வச்சாலும் கலைஞர், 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 கலைஞர் கைவினை திட்டம், கலைஞர் டிஜிட்டல் லைப்ரரி.
ம்
ஏன் அம்பேத்கர் பேரை வைங்களேன், காமராஜர் பேரை வைங்களேன், முத்துராமலிங்க தேவர் வைங்க, வீரன் சுந்தரலிங்கா பேரை வைங்க, தீரன் சின்னமலை வைங்க, வேலுநாச்சியார் பேரை வைங்க, சுதந்திரத்துக்கு போராட வஉசி சிதம்பரம் அவர்கள் பேரை வைங்க, பாரதியார் பேர் வைங்க. ஏதாவது வைக்கிறீங்களா? எதுக்கு எடுத்தாலும் கலைஞர், அண்ணா, பெரியார். அப்ப இவங்கெல்லாம் இந்தியாவில பிறக்கலையா, தமிழ்நாட்டுல பிறக்கலையா, தமிழ்நாட்டு மக்களுக்கு சுதந்திரத்துக்கு போராடலையா?
அப்படின்னா அப்படின்னா இந்த கருத்தை நீங்க பார்லிமெண்ட்லயே வச்சிருக்கலாமே சார்.
ஏமா நான் கேட்கிற தமிழ்நாட்டை பத்தி பேசினா இவங்களை கேள்வி கேட்டா உடனே காஷ்மீர்ல பாருங்க, அமெரிக்கால பாருங்க, ஜப்பான்ல பாருங்க நீங்களும் சொல்லக்கூடாது.
ம் இல்ல, இப்ப அந்த இடத்துல கனிமொழியும் இருந்திருப்பாங்க இல்லையா? கனிமொழி எம்பி இருந்திருப்பாங்க இல்லையா? அப்ப பேசும்பொழுது இதை வச்சிருக்கலாமேன்னு.
நான் கேட்கிற கேள்வி தமிழ்நாட்டு மக்கள் சார்பா கேட்கிறேன்.
ம்
நீங்க வைக்கிற எல்லா திட்டங்களுக்கும் நான் சொன்ன பேரெல்லாம் சேர்த்து வைங்க. அநியாயம் பண்ணாதீங்க, அராஜகம் பண்ணாதீங்க, எல்லா வரலாறுகளையும் இருட்டடிப்பு செய்து மறைக்க நினைக்காதீங்கன்னு நான் சொல்றேன்.
தமிழகத்தின் அடுத்த பாஜகவின் தலைவர் யார்?
இந்த பாஜக அப்படி ஒரு அதுக்கு என்ன சொல்றது, அப்படி ஒரு கேள்வியே எங்கள்கிட்ட எழலம்மா. எங்க தலைவர் இப்ப அண்ணாமலை இருக்கிறார், அவ்வளவுதான்.
இல்ல, அடுத்த தலைவருக்கான நடவடிக்கைகள் எல்லாமே போயிட்டு இருக்குதா? மேலிடத்துல இருந்து இப்போ பத்திரிகை செய்திகள் எல்லாமே வருது இல்லையா?
இல்லைம்மா, மண்டல் தலைவர், மாவட்ட தலைவர், மாநில தலைவர், அகில இந்திய தலைவர் தேர்வு வச்சு நடைமுறையில் ஒத்த கருத்தா ஒருத்தர் வருவாங்க.
ம். ம்.
அதே அடிப்படையில் மாநில தலைவருக்கும் மறுதேர்தல் நடக்கும்.
ம்.
அது நிச்சயமா மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் மறுதேர்தல் வரலாம்.
அதுல அவருடைய பெயர் இருக்கிறதா?
அதெல்லாம் எனக்கு தெரியாதும்மா.
ம்.
அது இன்னும் 17, 18ஆம் தேதி நடக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க.
பத்திரிகை வாயிலாக வந்து 15 தலைவர்களுடைய பெயர்கள் இருக்கிறதாகவும், அதுல வந்து முக்கியமா வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள், தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய பெயர் இருக்கிறதாகவும், அண்ணாமலை அவர்களுடைய பெயர் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு.
யார் வேணாலும் போட்டியிடலாமா?
ம்.
ஜனநாயக கட்சியில் குடும்ப ஆட்சி நடத்துகிற திமுக போன்ட்டு இருக்காதுல்ல.
ம்.
ஜனநாயக கட்சி யார் வேணாலும் முயற்சி பண்ணலாம். தகுதியுள்ள எல்லாருமே அதுக்கு உரிமை கொண்டாடலாம், போட்டியில் கலந்துக்கலாம்.
Okay sir.
முடிவு தலைவர்கள் கையில்.